Hi hello welcome back to our channel buddies. இன்றைக்கி நான் இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட உங்களை மீட் பண்ண நான் வந்திருக்கேன்னா, நண்பனில் ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பன்னாலே நல்லவன் தான். நமக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் போதும் வந்து கூட நிற்பானான்னு கேட்டால் அதுதான் இல்லைங்க. ஃபன் பண்ணுவான். நம்ம அழுதாலும் சிரித்தாலும் அவன் மைண்டில் இருக்கிறது என்னவோ ஃபன் தான். அப்படிதாங்க இங்கே ஒரு ஃப்ரெண்ட் பண்ணியிருக்க வேலையும். இந்த வீடியோவை பார்த்தா ஒரு சிலருக்கு சிரிப்பாகவும் ஒரு சிலருக்கு கோபமும் வரும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? தன்னோட ஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, எவ்வளவு கவலை இருந்தாலும் இவர் செய்கிற இந்த செட்டையில் அவரே எல்லாத்தையும் மறந்து சிரிச்சிடுறாரு. இது தானங்க நட்பு. பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தால் என்ன, நான் இருக்கேன் மச்சான், சிரிச்சுட்டே இரு, சிரிப்பு வரலனாலும் பரவாயில்ல நான் சிரிக்க வைப்பேன்னு சொல்லுற மாதிரி இருக்கு இந்த வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட் செட்டில் உங்களை சிரிக்க வச்சு அழகு பார்க்குற அந்த நண்பன் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெற்றேன்னா it's me RJ Narmada.